மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்வோற்றும் சீர்போற்றும் மதுரையில பேர் போற்றும் மார்க்சிஸ்ட் கட்சி வேட்பாளர், திமுக கூட்டணி வேட்பாளர் வெங்கடேசன் தோழருக்கு வெற்றி வாழ போடுறதுக்கு அட்ரா ஒரு மூலம்.
நான் வரும்போது ஐயா கக்கனுடைய சிலையை பார்த்து விட்டு தான் இந்த மேடைக்கு வந்தேன். ரெண்டு தான் இப்போ தமிழனை ஆள்கிறது. ஒன்று பணம், இன்னொன்று ஜாதி. ஒரு இனாமா, இலவசமா, லஞ்சமா காசு கொடுத்தா அந்த காசு என்னங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. டால்ஸ்டாய் எழுதின குட்டியூண்டு கதை, நாங்கள் ரசித்து மேடையில் சொல்கிற கதை. அது என்னைக்கு பொருந்தும், இன்னைக்கு ரொம்ப பொருந்தும் அந்த கதை. ஒரு திருட்டு பையன் என்ன பண்ணால், வீட்டில் செவரேறி தாண்டி குதிச்சான் காம்பவுண்டில். வளர்ப்பு நாயை அவனை பார்த்து குறைச்சிது. திருடன் ரெண்டு ஸ்டெப் பம்மிட்டான். இப்போது நாய் குறைக்க திருடன் முறைக்க தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் திருடன் மனுஷன்ல, அவனுக்கு மனுஷனுக்கு புத்தி வேலை செய்யும். டக்குன்னு ஒரு பிஸ்கட் எடுத்து என்ன செஞ்சான், நாய்க்கு அப்படி போட்டான். போட்ட உடனே டால்ஸ்டாய் கதையில் அந்த நாய் என்ன பண்ணுச்சு, பிஸ்கட் விட்டு திருட மேலே பாஞ்சுது. பாஞ்சு திருடனும் நாயும் கட்டி உருள்றாங்க. ஒரு கட்டத்தில் திருடன் நாய்கிட்ட கேட்டான், ஏ நாயே, நீ என்னை முறைச்ச நானும் முறைச்சேன்னு புரியல, ஆனால் உனக்கு நான் பிஸ்கட் போட்டேன்ல, என்ன ஏன் கடிக்கிற அப்படின்னு திருடன் நாயை கேட்குறான். கதையை டால்ஸ்டாய் சொன்னால் நாய் பதில் சொல்லுது, நீ வந்து குதிச்ச ஏன்னு புரியல, நீ என்னையே முறைச்ச ஏன்னு புரியல, ஆனால் எப்போ எனக்கு இலவசமாக நீ பிஸ்கட் போட்டியோ அப்பவே உன்னை நான் திருடன் என்று புரிந்து கொண்டேன் என்றது கதையை டால்ஸ்டாய் முடித்தான். ரொம்ப ஆழமான நகைச்சுவை என்னன்னா, இதில் டால்ஸ்டாய் தமிழ்நாட்டுக்கே வந்ததில்லை. வெங்கடேசன் யார், எழுத்து நிற்கிற யார், நான் எந்த கட்சியெல்லாம் பேர் சொல்லலை, யோசிச்சு பாருங்க. ஊர் போய் சேர்ந்த உடனே மாப்பிள்ளை நம்மாள்ரா அப்படிம்பான். இந்த நம்மாளுன்னு ஒன்று இவங்க கவுற கவுரு இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டு கல்வியும் நாலு கண்கள் கண்ட ஒற்றை கண்ணாதான். ரெண்டு கண் பெருந்தலைவர் காமராஜுக்கு சொந்தம், இன்னும் ரெண்டு கண் நேத்து சுந்தரவடிவேலு என்கிற இந்த மண்ணின் மகனுக்கு சொந்தம். நான் என்ன கேட்குறேன், நான் படித்தேன், என் பரம்பரை படித்தது, எதுக்கு இருக்க உங்கள் வீட்டு பிள்ளைகளாக படித்ததில்ல. ஒரு நாடு முன்னேறணும்னா சாதியை கடக்கணும். சாதியை கடக்கிறவன் தான் நல்லது செய்வான். யாராவது ஜாதியை சொல்றான்னா அவன் கெடுதல் செய்வான் என்பதை நீங்கள் தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க.
இதே மேடையில் வெங்கடேசன் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகி மேலூரில் நடக்கப் போகிற வெற்றி கூட்டத்தில் நிச்சயம் நான் வருவேன், எழுதி வச்சுக்கிறேன்னு சந்தேகம் இல்லை. இந்த மேலூர் தொகுதி செய்ய வேண்டிய மகத்தான பணி என்ன தெரியுமா உங்களுக்கு? காசுக்கும் ஜாதிக்கும் தமிழன் விலை போய்விட்டான் என்று இந்தியாவே பேசுதில்லை, நாங்கள் விலை போகவில்லை என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு மேலூருக்கு இருக்கிறது என்று மறந்துடாதீங்க. ஜாதி கடந்த ஒரு வேட்பாளருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, தான் ஒழுங்கா வேலை செஞ்சாதான் தன்னுடைய பதவியும் பொறுப்பும் நிலைக்கும் என்று அவனுக்கு புரியும். ஆனா ஜாதியில ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டேன்னா நாளைக்கு ஜெயிச்ச பிறகு அவன் என்ன தெரியுமா மனசு நினைக்கும் அவனுக்கு, நம்ம செஞ்சாலும் ஓட்டு போடுவாங்க, செய்யலைனாலும் ஓட்டு போடுவாங்க. ஒரு நூறுரூவா கொடுத்து ஜாதி இருந்துருச்சுன்னா நம்மளை கேட்க ஒரு நாய் கூட இருக்காது என்ற தைரியத்தை நீ தேர்ந்தெடுத்த உறுப்பினருக்கு கொடுத்து விடுவாய் என்பதை நீ தயவு செஞ்சு மறந்துடக்கூடாது. கௌரி லங்கேஷை சுட்டு கொன்னாங்க. அப்போ என்ன சிக்கல்னா, கொன்னவனுக்கும் செத்தவனுக்கும் ஒரு பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நாங்க செத்தவங்க சொல்றோம், கொன்னவங்களை பார்த்து உன்னை எதிர்க்க எங்களை மாதிரி எழுத்தாளர் நிறுத்தியிருக்கிறோம் என்று சொல்றோம். அவ்வளவுதான் பதில் அதற்கு. எங்களை கொன்னியல்ல துடிக்க துடி அவன் எந்த மொழி பேச என்னடா, மராட்டி பேசிட்டு போறான், கன்னடம் பேசிட்டு போறான், மலையாளம் பேசிட்டு போறான், எந்த மொழி பேசிட்டு எழுதுறவன் தானே. எப்ப நீ அவனை கொன்னியோ நாங்கள் என்ன பதில் சொல்றோம்? நீ எங்களை கொன்னாச்சு இல்லை, உனக்கு யார் பதில் சொல்றது? யாரோ ஒரு ரவுடியை வச்சு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தகுதி மிக்கவனை நிறுத்தி ஜெயிக்க வைத்து நீங்கள் செய்த அத்தனை அட்டூழியங்களும் பாராளுமன்றத்தில் அம்பலப்படுத்தத்தான் மதுரையில் வெங்கடேசன் இருக்கிறார் என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கணும். எனவே என் பாசமிகுந்த நண்பர்களே, நிறைவா சொல்லிட்டு போயிறேன். மாலிகாஃபர் படையெடுத்து வந்தான் தமிழ்நாட்டில். நோக்கம் ராமேஸ்வரம் கோயிலில் கொள்ளடிக்கிறதான் அவருடைய நோக்கம். அங்கே ஒரு பெரிய மரகதலிங்கம், வரலாற்று சிறப்பிய மரகதலிங்கம் இருக்குது ராமேஸ்வரத்தில், இன்னைக்கு இருக்கிற லிங்கம். அதை கொள்ளடிக்க தான் மாலிகாஃபர் வர்றான். ஒரு அஞ்சு பேர் என்ன செய்கிறான், கோயிலுக்குள்ளே போகிறான். போய் மரகதலிங்கத்தை அப்படியே பேக்குறாங்க. பேத்து ஒரு சாக்கில் வச்சு கட்டிக்கிட்டு ராமேஸ்வரம் கடலுக்குள்ளே போயிடுறான். ஒரு வாரம் உள்ளாரே கிடக்குது மரகதலிங்கம் படகுல. மாலிகாவர் தேடி போய் இல்லைன்னு திரும்பி போயிடறான் வெறுங்கையோட. போன பிறகு இந்த பேத்து எடுத்துகிட்டு போன மாதிரி அஞ்சு பேர் அவங்க திரும்பி கோயிலில் வந்து லிங்கத்தை வச்சு போயிடுறான். என் பாசமிகுந்த மேலூர் மக்களே, இந்த பிஜேபி ஆர்எஸ் சொல்கிற கதைகளை நம்பாதீர்கள் சொல்கிறேன். அந்த மரகத லிங்கத்தை, இந்துக்கள் கும்பிடுகிற மரகத லிங்கத்தை மாலிகாஃபூர் என்கிற இஸ்லாமியனிடமிருந்து காப்பாற்ற யார் தெரியுமா? ராமேஸ்வரத்தில் வாழ்ந்த ஐந்து இஸ்லாமிய மீனவர்கள் என்பதை நீங்கள் தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம். காலங்காலமான ஒற்றுமைடா இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை தயவு செய்து ஒரு அஞ்சு வருஷ தேர்தலுக்காக பலி கொடுத்துறாதீங்க.
இந்த ஒற்றுமையை, நம் ஒற்றுமை, இந்த ஒற்றுமை தயவுசெய்து பலி கொடுத்துறாதீங்க. யார் எது சொன்னாலும் நம்பாதீர்கள். ஐயா கக்கனின் பெயரால் சொல்லிவிட்டு போகிறேன். கக்கன் இந்த மண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை தமிழ்நாடு முழுதும் இந்தியா முழுதும் வைத்திருக்கிறார் தியாகத்தின் மூலம். அத்தகைய ஒரு மண்ணிலிருந்து அதிக ஓட்டுக்களை வெங்கடேசன் பெற வேண்டும். இங்கு தீய சக்திகள் ஒரு பக்கம் சேர்ந்திருக்கிறார்கள், நல்லவர்கள் ஒரு பக்கம் சேர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி பழமுதிர்ச்சோலை போயிட்டு தான் வந்தோம், முருகனை பார்த்தா வந்தோம். முருகன் சொல்லியிருக்கிறான், கவலைப்படாமல் போங்கள், வெங்கடேசன் ஜெயிப்பார் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன்னா, எங்களை கடவுள் மறுப்பாளன்னு சொல்றாங்க, ஹிந்து விரோதின்றான். நான் முருகனை பார்த்தா வள்ளியும் சொன்னுச்சு, கவலைப்படாம போறா மாப்பிள்ள. ஏன்னா என் முருகன் காதலையும் வள்ளி காதலையும் நல்லா எழுதினவன் வெங்கடேசன் தான் என்று எனக்கு வள்ளி சொல்லிட்டான். நீ படிச்சு பாடுறா வேள்பாரி, வள்ளி முருகன் காதலை வேற எவன்டா இவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறான். அவ்வளவு அழகா சொன்ன வெங்கடேசனை வெல்ல வையுங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.